வணக்கம் நண்பர்களே, உங்கள் S N Tamil astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற நட்சத்திரம் ஆடம்பரம், அழகு, கவர்ச்சின்னு சொல்லக்கூடிய பூரம் நட்சத்திரம் பத்தி தான். சிம்ம ராசியின் ஆதிக்கமும் சுக்கிரனின் கட்டுப்பாதம் கொண்ட இந்த பூரம் ஒரு விதமான அதிகப்படியான பெருமையையும் அனாயாசமான கவர்ச்சியையும் ஏன் கொண்டிருக்கு? தன்னை பற்றி பெருமையாக எண்ணும் இவர்கள் யார்? பொருள் சேமிப்பதில் ஏன் இவர்களுக்கு நாட்டம் அதிகம்? சில சமயம் திறமை இருந்தும் இவர்கள் ஏன் தோல்வியை தழுவுகிறார்கள்? பூரம் நட்சத்திரத்தோட ரகசியங்களை அதோட நான்கு பாதங்கள் வரைக்கும் ஆழமா பார்க்கலாம். முதல்ல பூரம் நட்சத்திரத்தின் அடிப்படை கட்டமைப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நட்சத்திரம் பூரம், ராசி சிம்மம், நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி சூரியன், சின்னம் ஊஞ்சல் அல்லது கட்டில். ராசி அதிபதியான சூரியன் அதாவது கௌரவம் மற்றும் நட்சத்திராதிபதியான சுக்கிரன் அதாவது அழகு, ஆடம்பரம், இவர்கள் ரெண்டு பேரும் சேரும்போது பூர நட்சத்திரக்காரர்கள் எப்படிப்பட்ட குணாதிசயங்களை பெற்றிருக்காங்கன்னு பார்க்கலாம். பூரம் நட்சத்திரக்காரர்களின் பொதுவான குணங்கள் ரொம்பவே எளிமையானதும் அதே சமயம் வசீகரமானதும். இவங்களுக்கு பிடித்த உணவுகளை சாப்பிடுவதில் அதிக விருப்பம் இருக்கும். புது புது சுவைகளை ரசிப்பார்கள். எப்போதும் ஒரே இடத்தில் இருக்க மாட்டார்கள். புதிய இடங்களுக்கு செல்வதிலும் உலகை சுற்றி பார்ப்பதிலும் விருப்பம் கொண்டவர்கள். சுக்கிரனின் ஆதிக்கத்தால் கலைகள் மீது மிகுந்த நாட்டம் இருக்கும். பாட்டு, நடனம், ஓவியம் என எதையாவது ரசித்துக் கொண்டே இருப்பார்கள். இவங்க இயற்கையான அழகை மட்டுமல்ல, ஆடம்பரமான அழகையும் நேர்த்தியான பொருட்களையும் விரும்பி ரசிப்பவர்கள். இவர்களின் வீடும் இவர்களின் உடைகளும் எப்பவும் சுத்தமாக அழகாக இருக்கும். இவங்க தங்களை பற்றியே பெருமையா எண்ணக்கூடியவர்கள். தன்னை ஒரு ராஜாவை போல, ராணியை போல நினைத்துக் கொள்வார்கள். இது சிம்ம ராசியின் இயல்பு. ஆடம்பர பிரியர்களாக இருந்தாலும் பொருட்களை சேமிப்பதில் அதிக நாட்டம் உடையவர்கள். அதாவது ஆடம்பரத்துக்காக சேமிப்பார்கள். இவங்க பொதுவா கனிவான சொற்களை பேசக்கூடியவர்கள். யாரையும் சுலபத்தில் காயப்படுத்த மாட்டார்கள். இவங்க எதற்கும் திட்டமிடுவதில் திறமைசாலிகளாக இருப்பார்கள். பூரம் நட்சத்திரக்காரர்கள் இந்த சமூகத்துல ஒரு விதமான வசீகரத்தை வைத்திருந்தாலும் இவர்களிடம் சில பலவீனங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. அளவுக்கு அதிகமான பெருமை. தன்னை பற்றி அதிகமா பெருமை பேசிக்கிறது மத்தவங்க கிட்ட இருந்து ஒரு விலகலை ஏற்படுத்தும். சில சமயம் தலைமை பண்பு கர்வம் போல தோணும். எல்லாவற்றையும் திட்டமிடுவதில் வல்லவர்களாய் இருந்தாலும் செயல்படுத்தும் நேரத்தில் சோம்பேறித்தனம் வந்துவிடும். சுக்கிரன் மற்றும் ஊஞ்சல் சின்னத்தின் இயல்பான ஓய்வு மனப்பான்மை காரணமாக இது நிகழலாம். தான் மற்றவர்களால் பாராட்டப்பட வேண்டும், அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்படுவதால் மற்றவர்களுக்காகவே வாழ தொடங்கி விடுவார்கள். இது இவர்களின் நிம்மதியை கெடுக்கும். எளிதில் திருப்தி அடையாமை. இவங்களுக்கு எவ்வளவு கிடைத்தாலும் எளிதில் திருப்தி அடைய மாட்டார்கள். இன்னும் வேண்டும் என்ற ஆசை இருந்து கொண்டே இருக்கும். இது சில சமயம் இவர்களின் நிம்மதியை கெடுக்கும்.
பூரம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள் இவர்களுக்கு வெவ்வேறு குணங்களை கொடுக்கின்றன. பூரம் முதல் பாதம் குருவின் அம்சம், செயல்திறன், இறை நம்பிக்கை. இவர்கள் செயல்திறன் மிக்கவர்கள், நல்ல நினைவாற்றல் இருக்கும், இறை நம்பிக்கையும் இருக்கும். ஆனாலும் உடல் நலத்தின் மீது அக்கறை இல்லாமல் இருப்பார்கள். பூரம் இரண்டாம் பாதம் சனியின் அம்சம், வேளாண்மை ஆர்வம், திருப்தியின்மை. இவர்களுக்கு வேளாண்மை அல்லது நிலம் சார்ந்த தொழில் மீது விருப்பம் இருக்கும். திறமை இருந்தும் அடிக்கடி தோல்வி அடையக்கூடியவர், மற்றவர்களை சார்ந்து வாழக்கூடியவர்கள். பூரம் மூன்றாம் பாதம் சனியின் அம்சம், நற்குணம், நுண்கலை நாட்டம். இவர்கள் நற்குணமுடையவர்கள், கீர்த்தியும் நல்ல பெயரும் உடையவர்கள், நுண்கலைகள் கற்பதில் அதிக நாட்டம் கொண்டவர்கள். பூரம் நான்காம் பாதம் குருவின் அம்சம், சிந்திக்காமல் முடிவு, இறை நம்பிக்கை இல்லாமை. இவர்கள் சிந்திக்காமல் அவசரமாக முடிவெடுப்பவர்கள், இறை நம்பிக்கை இல்லாதவர்களாக இருப்பார்கள். உடலில் ஏதாவது வடுக்கள் இருக்க வாய்ப்புண்டு. பூரம் நட்சத்திரக்காரர்கள் கவர்ச்சியும் கலையும் தலைமை பண்பும் கொண்டவர்கள். இவர்களுக்கு சூரியனின் ஆதிக்கமான உழைப்பும் சுக்கிரனின் ஆதிக்கமான ஓய்வும் சரியான சமநிலையில் இருக்க வேண்டும். உங்களின் பெருமையை செயலில் காட்டுங்கள், வார்த்தையில் அல்ல. ஆடம்பரத்தை அனுபவியுங்கள், ஆனால் அதில் மட்டும் மூழ்கி விடாதீர்கள். இந்த விஷயங்களில் கவனம் செலுத்தினால் பூரம் நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு ஆடம்பரமான கௌரவ பயணத்தை மேற்கொள்ளலாம். உங்கள் நட்சத்திரத்தின் ரகசியங்கள் பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க. பூரம் நட்சத்திரக்காரர்கள் தங்கள் அனுபவத்தை கமெண்டில் சொல்லலாம். அடுத்த பாகத்தில் வேறு ஒரு நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.